Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய கோவில்களில் என்னென்ன பரிகாரங்கள் வந்து நடக்குது, எந்தெந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா எதை மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கலெக்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே வரோம். அந்த வகையில் நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க. ஒரு சில பேர் வந்து என்னால் முடிந்த வரைக்கும் அந்த கோவிலை வந்து நான் வந்து கவர் பண்ணுறேன். அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பர் மூல நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய கோவில் என்ன, மூல நட்சத்திரக்காரர்களுக்கு குறை இருந்தது அப்படின்னா அந்த குறையை தீர்க்கின்ற கோவில் என்ன அப்படின்னு கேட்டதுனால இன்னைக்கு மூல நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய கோவிலை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய கோயில் மூல நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது போக வேண்டிய கோவில். அந்த கோயிலோட பெயர் அருள்மிகு புஷ்பகுஜாம்பாள் சமேத சிங்கீஸ்வரர் திருக்கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மப்பேடு அப்படிங்கிற ஊரில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் வந்து சிங்கீஸ்வரர், உற்சவர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்திகள், நடராஜர், சிவகாமி அம்பாள் மற்றும் பல உற்சவமூர்த்திகள் வந்து இருக்குது. அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பகுஜாம்பாள் அப்படின்னு வந்து அருள்பாலிக்கிறாங்க. தல விருட்சம் இலந்தை மரத்தை கொண்டு அமைஞ்சுள்ள ஒரு கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலை 7 மணிலிருந்து 10 மணி வரை, மாலை 5 மணிலிருந்து இரவு 1 மணி வரை வந்து நடை வந்து திறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. முகவரி அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோயில், மப்பேடு, பேரம்பாக்கம் வழி, திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இந்த கோவிலோட தல வரலாறு என்னங்கிறத சுருக்கமாக வந்து பார்த்தலாம். சிவபெருமான் பஞ்ச சபைகளில் ஒன்றான திருவாலங்காட்டில் ஆனந்தாண்டவம் ஆடிய போது சிங்கி அப்படிங்கிற நந்தி தேவர் மிருதங்கம் வந்து வாசிச்சதா சொல்றாங்க. அவ்வாறு இசைக்கும் பொழுது தொழில் பக்தியில ஆழ்ந்து கண்ணை மூடிவிட்டாராம். இதனால சிவனோட நடனத்தை காண முடியாமல் போயிடுச்சு. இசை ரசனையில சிவ நடனத்தை காண முடியாமல் போனதுனால அந்த ஆனந்த நர்த்தனத்தை காண வேணும் அப்படின்னு சிவனிடம் விண்ணப்பித்தார். அவரோட தொழில் பக்தியை பாராட்டிய சிவன் பூலோகத்தில் உள்ள மெய்ப்பேடு அப்படிங்கிற தலத்துல வருமாறு சொன்னு நந்தி தேவருக்கு இங்கு வந்து போய் அங்கிருந்த லிங்கத்திற்கு பூஜையும் வந்து பண்ணாரு. அப்போது சிவபெருமான் அவர் முன் தோன்றி மீண்டும் நடனம் புரிந்ததாக ஒரு தலப்பு வரலாறு வந்து இங்கே இருக்கு. சிங்கி அப்படிங்கிற நந்தி வணங்கிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இறைவனுக்கு சிங்கீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் வந்து ஏற்பட்டது. அம்பாள் நறுமணமிக்க மலருக்கு உரியவளாக இருப்பதனால புஷ்ப குஜாம்பாள் அப்படின்னு வந்து பெயர்ல அருள்பாலிக்கிறாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு தன்னோட மெய்யான ரூபத்தை பெற இங்க வந்து சிவனை வழிபட்டதனால இந்த ஊர் ஆரம்ப காலத்துல திருமால் பேடு அப்படின்னு, பின்னர் மெய்ப்பேடு அப்படின்னும், தற்போது மப்பேடு அப்படின்னும் வந்து அழைக்கப்படுது. இந்த கோவிலில் தலப்பெருமை வந்து பார்த்துடலாம். வீணை வாசிக்கிற ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப வந்து பெருமை பெற்ற ஒரு விஷயமா இங்கே வந்து இருக்கு. சிவன் சந்நிதியில முன் வீணை ஆஞ்சநேயர் வந்து சிலை வந்து இருக்கு. இசைத்துறையில பிரகாசிக்க விரும்புவோர் இவரை வந்து வணங்கினாக்க சிறப்பாக வந்து பாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறதுனால கலைமகளாகிய சரஸ்வதிக்குரிய நட்சத்திரம் வந்து மூலம். இவள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆஞ்சநேயரோட நாவல வெண்தாமரை தண்டினால சிங்கநாத பீஜாட்சர சக்திகளை வந்து பொறிஞ்சதா வந்து சொல்றாங்க. இதனால இவரோட பேச்சு தெளிவானதாகவும் உயிர்களை காப்பாற்றும் விதத்திலும் சமயோஜித புத்தியும் வந்து ரொம்ப தெளிவு பெற்றதாகவும் வந்து சொன்னது வந்து ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயமா இங்கே வந்து இருக்கு. மூல நட்சத்திர பிறந்தவர்கள் தங்களோட பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பிரார்த்தனை செஞ்சாக்க கல்வியிலும் பேச்சிலும் சிறந்து விளங்குவதா வந்து சொல்றாங்க. அத்தனை தோஷம் நிவர்த்தியும் ஆகின்ற ஸ்தலம் இது. கோவிலோட வடகிழக்கு மூலையில 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஸ்ரீ வீரபாலீஸ்வரர் சன்னதியும் வந்து இருக்கு. கொடிமரத்துக்கு பக்கத்துல உள்ள நந்தியையும் மூலவரையும் பிரதோஷ காலத்துல ஒரே நேரத்துல அதன் எதிர் கீழே உள்ள நவ வியாகரண கல்லி மீது ஏறி நின்று தரிசனம் செஞ்சாக்க எலும்பு சம்பந்தமான நோய்கள் குணமாகும் அப்படின்னு நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. இங்குள்ள துர்க்கை மிகவும் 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 விசேஷமானவளாக வந்திருக்காங்க. 42 வாரம் இவளுக்கு தீபமேற்றி வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. பாண்டியன் தலைக்கொண்டன் என்ற பெயரை வந்து கொண்ட சோழ மன்னனால் இரண்டாம் ஆதித்ய கரிகாலனால் கிபி 976 கோவில் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இவன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜரோட சகோதரர்னு சொல்றாங்க. பின்னர் அந்த கிராமத்துல பிறந்த அரியநாத முதலியார் கிருஷ்ணதேவராயர் மதுரையை ஆண்ட காலத்துல தளவாயாக இருந்தாலும் அவர் தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி கோவிலோட ராஜகோபுரம், மதிர் சுவரு மற்றும் 16 கால் மண்டபத்தை வந்து கட்டியும் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இடம்புரி விநாயகர், வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான், ஸ்ரீதேவி பூதேவியுடன் கூடிய ஆதிகேசவ பெருமாள், இதை மாதிரி நிறையா வந்து சன்னதிகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த ஆலயத்தில் தல மரமாக இலந்தை மரமும் வந்து தல தீர்த்தமாக வெண்தாமரை குளமும் வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் தனி சிறப்பு. கோவிலில் பிரதோஷம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்தரம், ஆவணி சதுர்த்தி உள்ளிட்ட விழாக்கள் விமர்சையாக வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. தீராத மூட்டு வலி உள்ளவங்க மருத்துவம் பார்ப்பதோடு நில்லாமல் இந்த கல்லின் ஒரு கல் வந்து அங்கே இருக்குங்க. அதாவது ஆலயத்தின் உள்ள நந்தி மண்டபத்துக்கு முன்பாக நவ வியாக்கரண கல் அப்படின்னு ஒரு கல் வந்து இருக்கு. தீராத மூட்டு வலி உள்ளவங்க இந்த கல்லின் மீது நம்பிக்கையோடு ஏறி நின்றால் நந்தியையும் இறைவனையும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் வலியின் தாக்கம் படிப்படியாக குறையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வழிபாட்டை பிரதோஷம் மற்றும் கார்த்திகை சோமவாரங்கள்ல செஞ்சா கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டத்தில் பூந்தமல்லியிலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற மப்பேடு திருத்தலம். பூந்தமல்லியிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து 41 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கிற திருத்தலம் இது. மூல நட்சத்திரக்காரர்களுக்கான என்ன கோவில், அவங்களுக்கு என்ன தோஷங்கள் குறைகள் இருந்தாலும் இந்த கோவிலை போய் வழிபடுவதன் மூலமாக அத்தனை தோஷங்களும் வந்து நிவர்த்தியாக ஸ்தலம் இது. நிச்சயமாக இந்த பதிவு அனைவருக்கும் உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேற ஒரு ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.